து வணக்கம் துகன் வணக்கம் திகழ் வணக்கம் ஜெய தீன் ஜெய ஜெய ஜந்திர ஜெய தீன் ஜெஜ ஜெய தேவ ஜஜ ஜ

Kau seri nang tupadu, சென்னை டு பே டு ஸ்லேயின் பார்ட்டி லீடர் இன்று மாயாவதி அவர்கள் சென்னை வருகை தந்திருக்கின்றார் மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தொடர்ந்து அவர் पेशी वर्गर खबर सुनकर के जो बहुत ही मिशनरी थे बाबा साहब डॉक्टर भीमराव अम्बेडकर की मूवमेंट से जुड़े थे लॉर्ड बुद्धा के जो

முடிவு செய்தது ஒரே ஒரு தமிழ்நாடு ஜனதார படான ஜி ஜான் தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சியின் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவதில் அவர் பெரும்பாடுபட்டார்

जिस तरीके से हमारे स्टेट के प्रेसिडेंट की हत्या की गई है उनके घर के बाहर तो उससे ऐसा लगता है कि आपके तमिलनाडु स्टेट में कानून व्यवस्था नाम की कोई चीज नहीं है तमिलनाडु मान लीजिए अभी तक वो असली जो अपराधी है वो पकड़े नहीं गए हैं स्टेट गवर्नमेंट को बहुत गंभीर होना चाहिए क्योंकि ये हमारे स्टेट के प्रेजिडेंट प्रेजिडेंट का मामला नहीं है अकेले पूरे तमिलनाडु स्टेट में செஷ்ஷன் தமிழக அரசு இதனை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் எங்களுடைய கட்சியின் மாநில தலைவர் மட்டுமல்ல தமிழக அரசில் உள்ள தலித்துகளின் வாழ்க்கை மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறது என்பதை இது காண்பிக்கிறது और जो वीकर सेक्शन के लोग हैं दलित वर्ग के लोग हैं उनके सुरक्षा का ध्यान रखना बहुत जरूरी है और जिस तरीके से शाम के वक्त आकर इनकी हत्या की गई तो मुझे तो ऐसा लगता है कि ये अब तक यदि सरकार गंभीर होती तो जो असली अपराधी अब तक पकड़े जाते அஸ்லி அபராதி தமிழக அரசு தலித்து மக்களின் வாழ்க்கை மேம்படுவதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அவர் வீட்டிற்கு கொலை செய்யப்பட்டிருப்பது மிகவும் துக்கத்திற்குரிய விஷயம் முன்னையான குற்றவாளிகளை பிடிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அபராதி குற்றவாளிகள் எதற்காக கொலை செய்தார்கள் என்ற உண்மை வெளியில் அரசு இந்த மாநிலத்தின் மாநில அரசு எங்களுக்கு ஒரு நியாயத்தை செய்யும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை நீ तो फिर आपको ये मामला सीबीआई को तुरंत रेफर करना चाहिए सीबीआई के तो स्टेट गवर्नमेंट का भी कहीं ना कहीं हाथ जरूर है जाइए तो उनको सीबीआई को रेफर करना चाहिए ताकि ये मालूम पड़ जाए कि इसमें हाथ किसका है வழக்கை நீங்கள் சிபிஐக்கு ஒப்படைக்க வேண்டும் இதிலிருந்து நீங்கள் தலித்து மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வீர்கள் எங்களுடைய கட்சி இங்கே தமிழ்நாட்டில் அரசு மீது தேவையான அழுத்தத்தை கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்யும் हमारी पार्टी काफी दुखी है हम इनको अपने श्रद्धा सुमन अर्पित करते हैं और इस मौके पर मेरे माईव के कन्नीर अंजलि से गुजरत ऐसी मैं यही कामना करती हूँ कि कुदरत इस दुख को सहन करने की उनको शक्ति दे मतलब கிரஹான்さん அவர்களின் குடும்பத்திற்கு ஏர்க்கை tội लोग अपराधी लोग वरत्तते மரபதற்கு தேவையான வலிமீயை வழங்கும் என நான் நம்புகிறேன் லெக்கன் قانون व्यवस्था kohtنے हाथ में नहीं लेना है कानून व्यवस्था का पालन करते हुए आपको यह बताना है